அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒரு திருத்தலம் என்ற தலைப்பிலே பாரதத்தில் உள்ள கோயில்களின் சிறப்பு பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாள் திருத்தலத்தின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலும் ஒன்றாகும். இங்குள்ள அனந்த சரஸ் குளத்தில் புகழ்பெற்ற அத்திவரதர் பள்ளி கொண்டுள்ளார். 40 ஆண்டுக்கு ஒரு முறை பக்தர்களுக்கு இவர் காட்சியளிக்கிறார். இத்தலத்தை பூதத்தாழ்வார் 2 பாசுரங்களாலும், பேயாழ்வார் ஒரு பாசுரத்தாலும், திருமங்கையாழ்வார் 4 பாசுரங்களாலும் பாடியுள்ளனர். இக்கோயிலில் ஐராவதம் என்ற தேவலோக யானையே மலையாக நின்று பெருமாளை தாங்குகின்றது. இதனால் இத்தலத்திற்கு அத்திகிரி என்ற பெயரும் உண்டு. மன தூய்மை பெறுவதற்காக பிரம்மா காஞ்சிபுரத்தில் யாகம் நடத்த விரும்பினார். அதில் பங்கேற்க விரும்பிய மனைவி சரஸ்வதியை அவர் அனுமதிக்கவில்லை. மற்ற இரு மனைவிகளான சாவித்ரி, காயத்ரியை அழைத்து யாகத்தை நடத்தினார். இதனால் கோபமுற்ற சரஸ்வதி பூலோகத்தில் வேகவதி என்னும் ஆறாக மாறி யாகத்தை தடுக்க முயற்சித்தார். இதனால் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார் பிரம்மதேவர். அவர் சரஸ்வதி நதி பாயும் வழியில் பள்ளி கொண்டு தண்ணீரின் ஓட்டத்தை தடுத்தார். பிரம்மாவின் வேண்டுதலை ஏற்று யாக குண்டத்திலிருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் மகாவிஷ்ணு அங்கு தோன்றினார். அவரே இக்கோயிலில் வரதராஜ பெருமாளாக இருக்கிறார். அத்துடன் அத்திமரத்தாலான பெருமாள் சிலையை பிரதிஷ்டை செய்தார் பிரம்மதேவர். சிருங்கிபேரர் என்னும் முனிவரின் மகன்களான ஹேமன், சுக்லன் என்பவர்கள் கௌதம முனிவரின் சீடர்கள். இவர்கள் தினமும் பூஜைக்காக தீர்த்தம் கொண்டு வந்து தருவது வழக்கம். ஒரு நாள் அப்படி தீர்த்தம் கொண்டு வந்தபோது அதில் பல்லி இறந்து கிடந்தது. இதைக் கண்ட கௌதம முனிவர் கோபமடைந்து இருவரையும் பல்லியாக மாறும்படி சாபமிட்டார். அவர்கள் பிராயச்சித்தம் கேட்டபோது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வழிபடச் சொன்னார் கௌதம முனிவர். அதன்படியே அங்கு தங்கி வழிபட்டு பலன் பெற்றனர். அப்போது அவர்களிடம் இங்கு வரும் பக்தர்கள் உங்களை தரிசித்தாலும் தோஷம் தீரும் என பெருமாள் வரமளித்தார். இக்கோயிலில் இவர்கள் தங்கம் வெள்ளியாலான பள்ளிகளாக இன்றும் உள்ளனர். கருவறையில் மூலவர் தேவராஜ பெருமாள் அத்திகிரி மீது நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கியபடி இருக்கிறார். உற்சவரின் பெயர் பேரருளாளன், தாயார் பெருந்தேவியார். குளத்தின் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் 16 கைகளுடன் சங்கு சக்கரம் ஏந்தியபடி நிற்கிறார். இவரை வழிபட்ட பிறகே மூலவரை வழிபட வேண்டும் என்பது இந்த கோயிலின் ஐதீகம். இக்கோயிலில் அனந்த சரஸ், பொற்றாமரை என 2 குளங்கள் உள்ளன. தலவிருட்சம் அரசமரம். வரதராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் கோயில் இட்லி என்ற பிரசாதம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. வைகாசியில் நடக்கும் கருட சேவையும் தேரும் மிகவும் சிறப்பானவை. ஆழ்வார்கள் பலரால் பாடப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சமயம் கிடைக்கும் போது சென்று வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற வரதராஜரை வணங்கி வாழ்த்துகிறேன். அடுத்த பதிவிலே இன்னொரு திருத்தல மகிமை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.